Eighth Pay Commission ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிலையும் வராதா அப்படின்ற மாதிரி தான் அடுத்தடுத்த தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருக்கு. நிறைய செய்தி ஊடகங்கள்லையுமே எயித் பே கமிஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் வராது, இன்னும் தாமதமாகும் அப்படின்ற ஒரு தகவல் தான் தொடர்ந்து வெளியாகிக்கிட்டே இருக்கு. இந்த ஒரு விஷயம் மத்திய அரசு ஊழியர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு பதட்டத்தையும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த எயித் பே கமிஷன் அப்படின்னு பார்க்கும்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஒரு அடுத்த கட்ட ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்தியிருந்தது. ஏன்னா அவங்களுடைய சேலரி எல்லாமே வந்து ஹைக் ஆகும், ஸோ அவங்களுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இதுல இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாம ஓய்வூதியதாரர்களும் வந்து இதை அதிகமா எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடிஞ்சது. இப்போ திடீர்னு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிலையும் இது ஸ்டார்ட் ஆகாது போல, இன்னும் லேட் ஆகும் போல அப்படின்ற மாதிரி தான் நிறைய கருத்துக்கள் வெளியாகிட்டு இருக்கு. இதுக்கு டெக்னிக்கலா இருக்கக்கூடிய ரீசன்ஸ்லாம் என்னவா இருக்கு, இது எப்படி வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படின்றத பத்தி பார்க்கும்போது முதல்ல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஸ்டார்டிங்ல எயித் பே கமிஷன் வந்து எல்லாமே வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருந்தாங்க. ஆனா இப்போ பார்க்கும்போது என்னன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ வந்து ஆறு மாதம் வந்து ஆயிடுச்சு, இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த் அந்த மாதிரிதான் இருக்கு. அதுக்குள்ள இவங்க வந்து அதுக்கான ப்ரொசீஜர்ஸ்லாம் வந்து எப்படி ஃபினிஷ் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு கேள்விதான் எழுந்திருக்கு. முதல்ல அந்த எயித் பே கமிஷனுக்கான குழு அமைக்கிற பணிகள்லயே இன்னும் வந்து மும்முரமா ஈடுபடலை அப்படின்ற ஒரு விஷயம் தான் வந்து தொடர்ந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க முடியுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி கூட இந்த குழு அமைக்கிறது இன்னும் ஓரிரு மாதங்கள்ல குழு அமைக்கிறதுக்கான நடவடிக்கையை எடுத்து குழு அமைச்சிருவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னும் காலங்கள் வந்து போய்கிட்டே இருக்கு, அதற்கான குழு அமைக்கிறதுக்கான குழு கூட இன்னும் ஸ்டார்ட் ஆகல அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அவங்க முதல்ல குழு ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா வந்து அவங்க எல்லா இடத்துலயும் வந்து சர்வே எடுப்பாங்க. ஸோ அவங்க வந்து எந்தெந்த விஷயங்கள்ல வந்து என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணலாம், இல்ல என்ன அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம் அப்படின்னு அவங்க வந்து ஒரு ரெக்கமெண்ட் பண்ற மாதிரி நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஸோ அதை வச்சுதான் எயித் பே கமிஷன் வந்து எப்படி இருக்கும், அதை வந்து எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், அதுக்கா அதுல இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ்லாம் எந்த மாதிரி வைக்கலாம் அப்படின்னு ஓவராலா வந்து ஃபுல்லா வந்து இது பண்ணுவாங்க. ஆனா அதுக்கான முதல் ஒரு ஸ்டெப்பாவே இந்த குழு அப்படி குழு அமைக்கிறது அப்படிதான் இருக்கு. அந்த குழு அமைக்கிறதே இன்னும் ஒரு இரு மாதங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பார்த்தாலும் இப்பவே வந்து ஒரு எயித்து நைன் அந்த மாதிரி மந்தே ஆகிடும் அப்படின்னும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த குழுவுக்கான உறுப்பினர்களே இன்னும் நியமனம் செய்ய முடியாத நிலையில அந்த குழு வந்து அவங்க வந்து அவங்களுடைய பரிந்துரைகள் என்ன, அவங்க அனலைஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன, அதெல்லாம் ஒரு டேட்டா எடுத்து அரசாங்க கிட்ட கொடுப்பாங்க. அரசாங்கம் அதை எல்லாமே வந்து அனலைஸ் பண்ணி அதுல என்னென்ன பண்ணலாம், அதை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஓவராலா பார்க்கறதுக்கே வந்து இன்னும் ஒரு வருட காலங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய நிபுணர்களும் சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய செய்தி ஊடகங்களும் வந்து இதை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில குழு வந்து அமைச்சிருந்தாங்க, அதற்கான ஒரு உறுப்பினர்கள்லாம் செட் பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இப்ப பணிகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட இன்னும் ஒரு ஆறு மாத காலங்கள்ல அடுத்தடுத்த விஷயங்கள் நடந்துரும், எயித் பே கமிஷனும் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்ற ஒரு விஷயம் பார்க்கலாம். ஆனா இப்போ இன்னும் குழுவுக்கான உறுப்பினர்களும் இன்னும் செட் ஆகாதது, அவங்க இன்னும் டெக்னிக்கலா நிறைய விஷயங்களை வந்து அனலைஸ் பண்ணி அதை கவர்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு போய் இதெல்லாம் எப்போ வந்து முடிவுக்கு வரும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்விதான் இங்க எழுப்பியிருக்கு. மேலும் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியே ஜனவரிலேயே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவாக இருக்கு. அதுக்கப்புறம் தான் இன்னும் வருமா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பியிருக்கு. ஸோ இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, இந்த எயித் பே கமிஷன் வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத அடுத்தடுத்து இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் மூலியமா தான் நம்மளால சொல்ல முடியும்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ETtamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ETtamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.